கிறிஸ்துமஸ் என்பது சமாதானம். இயேசு பாலன் பிறந்தார் என்பது வரலாற்று நிகழ்வு, மீட்பின் மகிழ்வு. மனுக்குலம் பாவத்திலிருந்து முழு விடுதலை பெற வேண்டும் என்பதே இயேசு கிறிஸ்து பிறப்பின் நோக்கம். இயேசு கிறிஸ்து பிறப்பை உணர்த்துவது எதுவெனில் அன்பு, பணிவு, இரக்கம், லட்சியத்தில் உறுதி, ஜெபம். அன்பு என்னும் பண்புகளை ஆணித்தரமாய் சொல்லிவிட அகிலத்தின் விடுதலைக்காய் கிறிஸ்து பிறந்தார். அவர் பிறந்த நாள் அன்று அறியாமையை போக்கி பகைமையை அறுத்தறிந்து பாசமுடன் வாழ்வோம். அயலாருக்கு அன்பை விதைப்போம். பாலன் இயேசுவின் பிறப்பின் செயலை, மீட்பின் செயலை உலகுக்கு அறிவிப்போம் நாம் வாழும் வாழ்வின் மூலமாக. இத்திருநாளில் உங்கள் உள்ளம் மகிழ்ச்சியாய் நிறைந்திருக்க இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.